வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த பார்த்துருக்கிற மரம் அந்த செவரோடு ஒட்டி இருந்தது. அதோட வீட்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, இது எங்களை கூப்பிட்டு இந்த மரத்தை எப்படியாச்சும் எடுத்துகிட்டு போயிட்டு நட்டுருங்க அப்படின்னு சொல்லி, அதோட என்னோடய டீம் ஆளுங்கெல்லாம் வந்து அதை அழகாக பத்திரமா மீட் எடுத்து அதை அழகாக நோண்டி எடுத்துன்னு போயிட்டு ஒரு இடத்த டிசைட் பண்ணோம். டிசைட் பண்ணப்போ இப்படி இருந்துச்சு. அந்த டிசைட் பண்ணதை கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம என்ன பண்ணோம்னா பள்ளம் எடுக்க ஆரம்பித்தோம். பள்ளம் எடுத்துகிட்டே இருக்கிறப்ப இந்த மாதிரியான கட்டுகளெல்லாம் நிறையா வந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த அந்த கல்லெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக எடுத்து அந்த கல்லெல்லாமே எடுத்து போட்டுட்டு மறுபடியும் அழகாக அந்த செடியை வச்சு அழகாக அந்த ரோட்டு ஓரத்தில் பொது இடத்துல வச்சு நாங்கள் கரெக்டாக நட்டுட்டோம். இந்த செடி அதிகமாக அதிகமாக வளரும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நாங்கள் அதிகமான சேவையை செஞ்சிட்ருக்குறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக நாங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரியான செடிகளை நடணும். பொது இடங்களில் பண்ணிகிட்ருக்குறோம். பொது இடங்களில் பண்ணுறதுனால எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை. இதுக்கான நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வரோன்னா கூட ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக சிரமமாக இருக்குது. அதுக்காக எங்களுக்கு.